புதிய மாதத்தை காண கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். இந்த எட்டாம் மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமான மாதமாக, நன்மையான மாதமாக, கிருபையின் மாதமாக, இரக்கத்தை நம்ம மேல் வைக்கிற மாதமாக, ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்மை சூழ்ந்து பாதுகாக்கிற மாதமாக கர்த்தர் நம்மை நடத்துவாராக. நேரடியாக நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே நாம் கடந்து செல்ல போகிறோம். ஆண்டவர் விசேஷமாக ஏழு மாதங்களை நம்மை நடத்தி வந்தார். ஏழு மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ உபத்திரங்கள், எத்தனையோ இன்னல்கள், எவ்வளவோ நெருக்கங்கள், எவ்வளவோ மேடு பள்ளங்களை நாம் சந்தித்திருக்கலாம். வாழ்க்கையிலே பல இழப்புகள் கூட நேர்ந்திருக்கலாம். ஆனாலும் எல்லா சூழ்நிலையும் கடந்து வருவதற்கு தேவன் நமக்கு ஜீவன், சுகம், பலனை கர்த்தர் தந்திருக்கிறார். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனமும் இருபத்தி ஏழாம் வசனமும் வாக்குத்தத்தமான வார்த்தையை நாம் வாசிக்க போகிறோம். யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு
நீங்கள் ஏழு மாதங்களும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு குறைவில்லாதபடி உடுப்பதற்கு உடையோ, உண்ணுவதற்கு உணவோ, இருப்பதற்கு இருப்பிடமோ, வாகன சூழ்நிலைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு உங்களை திருப்திப்படுத்தி
திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
ஏழு மாதங்களும் உங்களை கர்த்தர் ஒரு குறைவில்லாதபடி அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்களாக.
என் ஜனங்கள்
புத்தூர் ஏஜி சபை விசுவாசிகள் ஒருபோதும் இந்த எட்டாம் மாதம் கர்த்தர் சொல்லுகிற ஆசீர்வாதத்தின் மாதம், நன்மையின் மாதம்.
ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை.
எங்களுடைய திருச்சபை மக்களை ஒரு நாள் கர்த்தர் வெட்கப்படுத்த விடவே மாட்டார். உங்க வாழ்க்கையில, உங்க தொழில, உங்க பிசினஸ்ல, உங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல, உங்க பொருளாதாரத்துல இதுவரை பார்த்திராத ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த எட்டாம் மாதத்துல உங்க குடும்பங்களிலே கர்த்தர் கட்டளையிட போகிறார். விசுவாசிக்கிறவங்க நல்லா கைகளை தட்டி என் ஜனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னுடைய ஜனம், கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இருபத்தி ஏழாம் வசனம் வேகமாக.
நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும்,
நான் புத்தூர் ஏஜி சபை விசுவாசிகள் நடுவில் இருக்கிறவர் என்றும்,
நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர்,
நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர்,
வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள்.
வேறு ஒருவர் இல்லை என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை.
ஆண்டவர் இரண்டாவது முறை சொல்லுவாரானால் அதுல விசேஷித்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு முறை மாத்திரம் அல்ல, ரெண்டு வசனங்களிலே ரெண்டு இடங்களிலே கர்த்தர் பேசுகிற வார்த்தை, என்னுடைய ஜனம் ஒருபோதும் என்ன செய்வதில்லையாம், வெட்கப்பட்டு போவதில்லை. ஏழு மாதங்கள் எவ்வளவோ வெட்கத்தை நம்ம சந்தித்திருக்கலாம், எவ்வளவோ பாடுகளை நாம் சந்தித்திருக்கலாம், எவ்வளவோ வியாதிகளை நாம் கடந்து போயிருக்கலாம், எத்தனையோ பொருளாதார இழப்புகளை நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த எட்டாம் மாதத்திலே முதல் தேதியிலே கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற வார்த்தை, என்னுடைய ஜனம் ஒருபோது வெட்கப்பட்டு போவதே கிடையாது. ஜெபிக்கிற ஜனம், கர்த்தரை துதிக்கிற ஜனம், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிற ஜனம். வேதாகமத்திலே பல தேவ மனிதர்கள் தேவனுடைய சமூகத்திலே ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சில காரியங்களை செய்தார்கள். அவர்களை கர்த்தர் வெட்கப்படுத்தாமல் இருப்பதற்கு நீங்களும் நானும் அந்த அனுபவத்துக்குள்ளே கடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் இந்த எட்டாம் மாதத்திலே நமக்கு வருகிற அத்தனை காரியத்தையும் அவர் மாற்றி மகிழ்ச்சியாய் கொடுக்க கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். முதலாவதாக யார் வெட்கப்படுவதில்லை? வேதாகமத்திலே பல வார்த்தைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த காலை வேளையிலே ஒரே ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் நாம் தியானித்து திருவிருந்துக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். முதலாவதாக நாம் வாசிப்போம் சங்கீதத்தின் புஸ்தகம் எழுபத்தி ஒன்னாம் சங்கீதம் முதல் வசனங்களை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். எழுபத்தி ஒன்னாம் சங்கீதம் முதல் வசனங்களை வாசிக்கலாம்.
கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன்,
கர்த்தாவே, நான் உங்களை நம்பி இருக்கிற ஏழு மாதம் உங்க நம்பிக்கை மனுஷன் மேல வச்சிருக்கலாம், சில ஆட்கள் தன்னுடைய படிப்பு மேல வச்சிருக்கலாம், சில ஆட்கள் தன்னுடைய நம்பிக்கை மேல நானா என்னால முடியும் அப்படின்னு சொல்லி தன்னையே நம்பி நம்பிக்கை மேல வைத்திருக்கலாம், சில ஆட்கள் தன்னுடைய பெற்றோர் மேல நம்பிக்கை வைத்திருக்கலாம். ஆனாலும் எட்டாம் மாதம் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன்,
நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும்.
நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். இந்த எட்டாம் மாதத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரை மாத்திரம், தேவனை மாத்திரம் நான் நம்பி இருந்தால் அவர் நம்மை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாரா, வெட்கம் அடையாதபடி செய்கிற தேவன். வெட்கம் அடைவாய் அப்படின்னு போடல, எப்படி போட்டிருக்கு? வெட்கம் அடையாதபடி செய்கிற தேவன். வேதாகமத்திலே பல தேவ மனிதர்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலிருந்து நீங்கள் பிலமோன் ஒன்னு யோவான் வரைய நீங்கள் பார்ப்பீர்களானால் பல தேவ மனிதர்கள் ஆண்டவரையே நம்பி இருந்தார்கள். அதுல ஒரு மனிதனை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அவருடைய வாழ்க்கையிலே நம்பி இருந்தபடியினாலே, கர்த்தரை சார்ந்திருந்தபடியினாலே ஆண்டவர் அவனை குறித்து ஒரு பெரிய சர்டிபிகேட்டை கொடுக்கிறாரு. வாசிக்கலாம், என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் வாசிக்கலாம். நான்காம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரை நம்ம வாசிக்க போகிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
அவன் மேடைகளை அகற்றி,
அவன் மேடைகளை அகற்றி, யார் என்றால் எசேக்கியா ராஜா. இவனுடைய சரித்திரம் நம்ம எத்தனையோ முறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ முறை படித்திருக்கிறோம். ஆனாலும் அவன் தேவனை நம்பியிருந்த ஒரு சூழ்நிலைகளை பாருங்கள். அவன் மேடைகளை அகற்றி, பாகாலுடைய மேடைகளை அகற்றி, சிலைகளை தகர்த்து,
சிலைகளை தகர்த்து, விக்கிரக தோப்புகளை வெட்டி,
எல்லா விக்கிரக தோப்புகளை வெட்டி,
மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை என்ன செய்தானா, உடைத்து போட்டான். மோசேவுடைய நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்திலே பாவம் செய்த போது ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட கொள்ளிவாய் சர்ப்பங்கள் அநேகரை கடித்து எத்தனை ஆயிரமான ஜனங்கள் மரித்து போனார்கள். அப்பொழுது மோசே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து கெஞ்சுகிறான், ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு இரக்கம் பாராட்ட மாட்டீரா என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்றா, ஒரு வெண்கல சர்ப்பத்தை வைத்து அதை உயர்த்தி வை, எவன் இந்த பாம்பு கடிக்கிறதோ அவன் இதை பார்க்கும்போது பிழைத்துக் கொள்வான் என்று சொன்னபோது அதே மாதிரி செய்து வைத்த போது அத்தனை ஜனங்கள் அதை பார்த்தபடியினாலே அவர்கள் பிழைத்து கொண்டார்கள். ஆனால் அதற்கு பின்பு அதை ஒரு தெய்வமாக ஆராதனையாக செய்து கொண்டிருந்தார்கள். என்றைக்கு எசேக்கியா தேவனுடைய சமூகத்திலே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டானோ அன்றைக்கு அவன் என்ன செய்தானா, மோசேவுடைய நாட்களிலே இருந்து ஏசாயா தீர்க்கதரிசி வரையும் குறைந்தது ஏழ்நூறு ஆண்டுகள் என்று சொல்லி வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். ஏழ்நூறு ஆண்டுகள் வரை வைக்கப்பட்டிருந்த இந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்ட ஒரே ஒரு வைராக்கியமாய் இருந்த மனிதன் எசேக்கியா ராஜா தான். கைகளை தட்டி நன்றி செலுத்தலாமா? கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டின ஒரு மனிதன். மேடைகளை அகற்றினான், விக்கிர தோப்புகளை வெட்டி போட்டான், அவன் எல்லா சிலைகளை தகர்த்து போட்டான், மோசேவாலே உண்டு பண்ணப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
ஏழ்நூறு ஆண்டுகள் வரையும் இஸ்ரவேல் ஜனங்கள் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டார்கள்.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே
அவன் எத்தனையோ ராஜாக்கள் எழுதப்பட்டிருந்தாலும் இந்த வசனத்தை நல்லா கவனித்து பாருங்க.
அவன் யாருன்னா எசேக்கியா ராஜா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே
அவனுக்கு பின்னும்
அவனுக்கு பின்பும்
அவனுக்கு முன்னும் இருந்த
அவனுக்கு முன்னும் இருந்த
யூதாவின் ராஜாக்களிலெல்லாம்
யூதாவின் ராஜாக்களை எல்லாம் அவனை போல ஒருவனும் இருந்ததில்லை.
அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை.
நல்ல கைகளை தட்டி தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டின மனிதன். கர்த்தரை சார்ந்திருந்தபடியினாலே அவன் ஒருபோது வெட்கம் அடையாதபடி, ஆண்டவனை வெட்கப்படுத்தாதபடி தேவனை நம்பியிருந்தான். இந்த எட்டாம் மாதம் கர்த்தருடைய பிள்ளையே, நீங்க எத்தனையோ ஜனங்களை நம்பி இருக்கலாம், உறவுகளை நம்பி இருக்கலாம், நல்ல மற்ற ஜனங்களை நம்பி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த மாதம் உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் வெட்கப்படாதபடி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, கர்த்தரை சார்ந்திருங்க, ஆண்டவரை டிபெண்ட் பண்ணி இருங்க, எல்லாம் அவரால வரும் என்று சொல்லி நீங்க அவர் மேல நம்பிக்கை வச்சு பாருங்க. இந்த எசேக்கியா ராஜா அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் யூதாவின் ராஜாக்கள் எல்லாம் ஒருவன் கூட அவனை போல் இருந்ததில்லை. வாசிங்க ஆறு ஏழு வேகமா
அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல்,
கவனிங்க. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல். இந்த எட்டாம் மாதம் நம்ம வாழ்க்கையில நெருக்க வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஆனா யாரை விட்டு பின் வாங்கக்கூடாது? கர்த்தரை விட்டு பின் வாங்கக்கூடாது. ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் என்ன வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார் என்ற வார்த்தையின்படி என்ன வந்தாலும் என் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுவேன், ஜெபத்துல உறுதியா இருப்பேன், வசனத்துல உறுதியா இருப்பேன், தேவனை சார்ந்திருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் மேல கர்த்தரை விட்டு பின் வாங்காமல் அவரையே சார்ந்திருந்து
கர்த்தர் மோசேக்கு கற்பித்த,
கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகள் எல்லாம் கை கொண்டு நடந்தான்.
ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார்.
ஆகையால் கர்த்தர் புத்தூர் ஏஜி சபை விசுவாசியோடு இந்த மாதம் முழுவதும் இருப்பாராக. கைகளை தட்டி தேவனை நீங்கள் சார்ந்திருக்கும் பொழுது, ஆண்டவரை நம்பி இருக்கும் பொழுது, அதனாலதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், ஆண்டவரே நான் உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறபடியினால் நான் நம்புகிறது அவராலே வரும்.
ஆமென். வரும்.
இந்த மாதம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன நம்பி இருக்கீங்களோ, அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், நான் என் ஆத்துமாவே
என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு,
கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு.
நான் நம்புகிறது அவராலே வரும்.
நீ என்னென்ன காரியம் விசுவாசிகள் இந்த மாதத்துல நம்பி இருக்கீங்களோ, ஏழாம் மாதத்துல பல ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கலாம். இந்த எட்டாம் மாதத்தின் ஆரம்பத்துல ஒன்னாம் தேதி அதிகாலையில கர்த்தர் சொல்றார், நீ எந்த காரியத்தை நம்பி வந்திருக்கிறாயோ கர்த்தருடைய பிள்ளையே, நீ நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். வேதாகமத்திலே இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் முதல் ரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்கள்.
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
கர்த்தாவே, உம்மிடத்தில் என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்றையும் உம்மிடத்தில் நான் உயர்த்துகிறேன் இந்த மாதம் முழுவதும்.
என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன்.
என் தேவனே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன்.
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டார்களா? வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாருங்க. நம்ம வாழ்க்கையில சில நேரம் நினைக்கிறோம், ஏன் எனக்கு இந்த சம்பவம், ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை நடந்தது என்று சொல்லி பல கேள்விக்குறியா இருக்கலாம். ஆனா தேவனை விட்டு விலகாதபடி, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சத்தியத்தை விட்டு விலகாதபடி ஆண்டவரையே சார்ந்திருக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்வாருங்க. கடந்த நாட்களில் இன்றையோட இருபத்தி ரெண்டு நாட்களாகுது பாஸ்டர் மரிய ஆரோக்கியதாஸ் அவர்கள் அடிபட்டு சூழ்நிலைகள் எல்லாம் மறந்து பிழைக்க மாட்டார்னு ஒரு கேள்விக்குறி, ஒரு சிலருக்கு தான் தெரியும், ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஆனாலும் இன்னும் அவர் சரியான ஒரு நிலைமைக்குள்ள வரல. ஆனாலும் ஐசியிலிருந்து வெளியில கொண்டு வந்து ஆண்டவர் அவருக்கு ஜீவனை கொடுத்து நம்ம தட்டி பேசும்போது முகத்தை பார்க்கறாரு, சிரிக்கிறார் என்று சொல்லி நேற்று தினத்தில் வாட்ஸ்அப்பில் நமக்கு பாஸ்டர் ஜெரி அவங்க அனுப்பியிருக்காங்க. நல்ல கைகளை தட்டி, காரணம் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாள் வெக்கப்படுத்த விட மாட்டாருங்க. எத்தனையோ பாடுகளை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், எத்தனையோ வழிகளிலே நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், எல்லாவற்றிலும் அவர் சீர்தூக்கி பார்க்கிற கர்த்தர் என்பதை நாம் மறந்து போயிடக்கூடாது. ஏழு மாதத்தை நடத்தின தேவன் இந்த எட்டாம் மாதத்தையும் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி வந்த உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் துதிக்கும் பொழுது என் ஜனம் ஒருபோது என்ன செய்ய மாட்டார்கள்? வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். வேதாகமத்திலே வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று கீழ்ப்பகுதியை வாசிக்கலாம்.
நான் கர்த்தர்,
நான் கர்த்தர்,
எனக்கு காத்திருக்கிறவர்கள்
இரண்டாவதாக கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் வைராக்கியமாய் இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே பல தூரத்திலிருந்து அநேகர் வந்திருக்கீங்க. பல தூரத்திலிருந்து முத்திரசம்பேட்டை தாண்டி அங்கிருந்து ஜனங்க வந்திருக்காங்க. பல தூரத்திலிருந்து நீங்கள் பிரயாணப்பட்டு பல இடங்களிலிருந்து வந்திருக்கலாம். என்னுடைய ஜனங்கள் எனக்கு காத்திருக்கிறவர்கள்
வெட்கப்படுவதில்லை என்பதை அறிந்து கொள்வாய்.
வெட்கப்படுவதில்லை என்பதை அறிந்து கொள்வாய். கைகளை தட்டி நன்றி செலுத்தலாமா? முதலாவது கர்த்தர் சொன்னாரு, நீ வெட்கப்பட்டு போவதில்லைன்னு. இப்ப ரெண்டாவது கர்த்தர் சொல்றாரு, நீ வெட்கப்படுவது இல்லை. ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்? முற்றுப்புள்ளியை வச்சிட்டார். இனி உன் வாழ்க்கையில் என்ன கிடையாது? ஜான்சி வாழ்க்கையில வெட்கம் கிடையாது.
மகேஸ்வரி வாழ்க்கையில வெக்கம் கிடையாது. வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மையை கர்த்தர் கொடுக்கிற தேவனுங்க. இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை ஆரோக்கியத்துக்கு ஜெனிஃபருக்கும் ராஜனுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
நீங்களும் நானும் என்ன செய்யணும்? எனக்கு காத்திருக்கிறவர்கள் தேவ சமூகத்துல இந்த மாதம் அதிகமாய் காத்திருப்போம். தேவனுடைய பாதத்தை உறுதியாய் பற்றி கொள்வோம். எனக்கு காத்திருப்பது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. காத்திருக்கிற அனுபவம் யாருக்கா பிடிக்குமா? உடனே ட்ரு ட்ருன்னு வண்டியில போய்கிட்டே இருக்கணும். எந்த ஸ்பீடு பிரேக் வரக்கூடாது, எந்த சிக்னல் வரக்கூடாது, நமக்கு நேர் வழியாக போயிட்டு இருக்கணும். ஹாஸ்பிட்டலில் போனாலும் நேராக டாக்டரை பார்த்துடணும், டோக்கனை போட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. ரேஷன் கடைக்கு போனாலும் என்ன பண்ணக்கூடாது, கியூவில் நிற்கக்கூடாது. போன உடனே பஞ்சை பண்ணிட்டு பொருளை வாங்கிட்டு வரணும். அப்படிதான் எல்லா ஜனங்களும் விரும்புவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஆசீர்வாதம் வர வேண்டுமானால், உனக்கு நன்மை வர வேண்டுமானால் இந்த மாதம் என் சமூகத்தில் நீ காத்திருக்கிற ஒரு அனுபவம் வேணுங்க. நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் ஆண்டவர் காத்திருக்க வைப்பார். வேதாகமத்திலே ஆபிரகாம் அவர் எத்தனை வருடம் காத்திருந்தார் தெரியுமா?
இருபத்தி ஐந்து
இருபத்தி அஞ்சு வருஷம். எத்தனை வருஷம்? இருபத்தி அஞ்சு வருஷம் காத்திருந்தார். மோசே தேவனுடைய சமூகத்துல எத்தனை நாள் காத்திருந்தார் தெரியுமா?
நாற்பது நாற்பது எண்பது நாள் எண்பது நாட்கள்.
நாற்பது நாட்கள். எண்பது ரெண்டு முறை உணவு ஒண்ணுமே போகல, ஒரு தண்ணீர் போகல, அப்பம் புசிக்கல, தண்ணீர் குடிக்கல, இரவும் பகலுன்னு போட்டிருக்கு. எண்பது நாட்கள் அவர் காத்திருந்தார். இயேசு கிறிஸ்து எத்தனை நாள் காத்திருந்தாரு? ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாற்பது நாட்கள் பிதாவோடு பேசுவதற்கு காத்திருந்தார். எஸ்தர் ஒரு பெரிய மேன்மையை பெறுவதற்கு மூன்று நாட்கள் அவள் காத்திருந்தாள். யோபுடைய வாழ்க்கையிலே வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஏழு நாள் இரவும் பகலும் தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்தான், ஒன்றும் பேசாமல் மௌனமாய் இருந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தானியேல் இருபத்தி ஒரு நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்தார்கள். வேதாகமத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் ஆசீர்வாதத்தை பெற்ற அத்தனை பிள்ளைகளும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தாங்க. நம்ம தான் என்ன பண்றோம்? திடீர் இடியாப்பம், திடீர் புட்டு, திடீர் சப்பாத்தி, உடனுக்குடனே வந்துடணும். ஒரு வாரம் ஆலயத்துக்கு வந்துடணும், ரெண்டாவது வாரம் கிடைச்சிடணும், மூணாவது வாரம் வீட்டில் உட்காந்துடணும். காத்திருக்கிற அனுபவம் நமக்கு கிடையாது. வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எட்டாவது மாதம் உன் வாழ்க்கையில வெட்கப்பட்டு போகாதபடி இருக்க வேண்டுமானால் என் பாதத்தில் நீ என்ன செய்ய? காத்திரு. ஆண்டுடைய சமூகத்துல காத்திருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ ஆண்டுடைய சமூகத்துல காத்திருக்கிறோமோ அவ்வளவுக்கு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். வேதாகமத்திலே யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபு ஐந்து ஏழு எட்டு வாசிக்கலாம்.
இப்படி இருக்க சகோதரரே,
இப்படி இருக்க சகோதரரே,
கர்த்தர் வருமளவும்
கர்த்தருடைய வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற PUTHUR A G சபை விசுவாசிகள் கர்த்தர் வரும் அளவோ
நீடிய பொறுமையாயிருங்கள்.
நீடிய பொறுமையாயிருங்கள்.
இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று
இதோ பயிரிடுகிறவன் பூமியின் மேலே நற்பலனை அடைய வேண்டும் என்று
முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும்
முன்மாரியும் பின்மாரியும் வருமளவோ
நீடிய பொறுமையோட காத்திருக்கிறான்.
எப்படி காத்திருக்கிறானா? ஆமா, ஒரு நெல்லை போடுறவன் குறைஞ்ச பட்சம் நாலு மாதம் என்ன செய்யணும்?
காத்திருக்கணும்.
காத்திருக்கணும். இன்னைக்கு விதையை விதைச்சிட்டு நாளைக்கு நெல் முளைச்சிடணும், நாளை மறுநாள் அறுவடை பண்ணுன்னா அது நெல்லா இருக்காது. என்ன இருக்காது? முள்ளு முளைக்க கூட நாள் ஆகும். கர்த்தருடைய பிள்ளையே, நம்ம வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் வெக்கப்பட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால், வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்திரியான நன்மையை கர்த்தர் கொடுக்க வேண்டுமானால் தேவ சமூகத்திலே நீ காத்திருக்கணும். முன்மாரியும் பின்மாரியும் கர்த்தர் கொடுக்கிற வரையும் நம்ம காத்திருக்கிற ஒரு அனுபவம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இதை நாம் இழந்து போகிறோம். வரணும், ஏதோ கொடுக்கணும், வாங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும், அதுதான். அப்படி அல்ல. அடுத்த வசனம் போடப்பட்டிருக்கிறது, நீங்களும்
நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து
எப்படி இருக்கணுமா? நீடிய பொறுமை. நமக்கு வாழ்க்கையிலே ஆவியின் கனி அது ஒண்ணு, ஆவியின் வரங்கள் ஒண்ணு, பொறுமை. நம்ம வாழ்க்கையில பொறுமை ரொம்ப ரொம்ப தேவைங்க. வேதாகமத்துல வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
தேவனுடைய நாள்
கர்த்தருடைய நாள்
சீக்கிரமாய் வரும்படிக்கு
எப்படி இருக்கா? சீக்கிரமாய். காசா கடந்த ரெண்டு நாட்கள்ல நீங்க டிவி பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அப்படி அலையிறாங்க கூட்டம் கூட்டமாய். நேற்று தினத்துல, நேற்று முந்தின நாளா ரஷ்யாவில் சுனாமி ஏற்பட்டு எட்டுக்கு எட்டு புள்ளி எவ்வளவோ ஜனங்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஜப்பான் தேசத்துல பத்தொன்பதாயிரம் பேரை வெளியில் அனுப்பிட்டான். எத்தனை பேரு? பத்தொன்பதாயிரம் பேர். அமெரிக்கா பாதிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளை, அது கடைசி காலம் என்பதை மறந்து போயிடக்கூடாது. குண்டு ஒரு பக்கம் குண்டு போட்டுட்டு இருக்கிறான், ஒரு பக்கம் ஜனம் செத்துட்டு இருக்கிறான், ஒரு பக்கம் பட்னியில சாகறான், ஒரு பக்கம் சுனாமி தண்ணி வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. தேவ ஜனமே, ஆண்டவர் சொல்றார், தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு
சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோட காத்திருங்கள்.
விசுவாசியே எப்படி இருக்கணும்? மிகுந்த ஆவலோடு. நமக்கு முன்னாண்ட பிரியாணி லெக் பீஸ் வச்சா எப்படி ஒரு ஆவலோடு சாப்பிட்றோம், அதை பார்க்கலாம். கர்த்தருடைய நாளுக்கு நம்ம எப்படி இருக்கணுமா?
சீக்கிரமாய் வரும்.
சீக்கிரமாய் அவர் வருகிறபடியினாலே மிகுந்த ஆவலோடு.
தேவ பிரசன்னத்தை விற்றாத, தேவ ஆசீர்வாதத்தை இழந்து போயிடக்கூடாது. எட்டாம் மாதம். ஆகவே அந்த நாளிலே வானங்கள் வெந்து அழியும், பூதலங்கள் எரிந்து உருகி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருக்கு நாம் என்ன செய்யணுமா? காத்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நாம் கடந்து செல்லும் பொழுது அவர் நம்மளை என்ன செய்ய மாட்டாரு? வெட்கப்பட விட மாட்டார். வேதாகமத்திலே வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. ஒன்று யோவானின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம், ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
இப்படி இருக்க பிள்ளைகளே,
இப்படி இருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே,
அவர் வெளிப்படும் போது
பாருங்க, இந்த இடத்துல திரும்ப யோவான் எழுதுகிறார். பேதுரு எழுதினதை பார்க்கிலோ யோவான் எழுதுகிறார், அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது
நாம் அவர் வருகையில்
நாம் புத்தூர் ஏஜி சபை விசுவாசி அவருடைய வருகையில்
அவருக்கு முன்பாக
அவருக்கு முன்பாக
வெட்கப்பட்டு போகாமல்.
எப்படி இருக்கணுமா? வெட்கப்பட்டு. அதுக்கு தான் இவ்வளவு பிரயாசம். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அதுக்கு தான் இவ்வளவு பிரயாசம். நம்ம உழைக்கிறோம், வெளிநாட்டுக்கு போறோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம். எதுக்கு? ஒரு ஜான் வயிற்றுக்கு. மனைவி, பிள்ளைகள், சொந்த பந்த மத்தியில நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது. அதனால தான் இன்னைக்கு பாடணும், எந்த இடத்துல என்னை தலை குனிந்து வைத்தீரோ அதே இடங்களில் என்னை தலை நிமிர பண்ணுகிற தேவன். ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக புத்தூர் ஏஜி சபை விசுவாசிய கர்த்தர் தலை நிமிர பண்ண போறாருங்க இந்த மாதத்துல. ஆகவே இந்த இடத்துல வாசிக்கிறோம், அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவருடைய வருகைக்கு அவருக்கு முன்பாக உன்னதமான தேவன் ஏழு மாதத்தை நடத்தி எட்டாம் மாதத்திலே முதல் தேதியிலே அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல்
அவருக்கு முன்பாக வெட்க தைரியம் உள்ளவர்களாகும்படிக்கு
தைரியம் உள்ளவர்களாகும்படிக்கு அவரில் நிலைத்திருக்கணும்.
அவரில் நிலைத்திருங்கள்.
நிலைத்திருக்கிறவர்கள் என்ன செய்ய மாட்டார்களா? வெட்கப்பட மாட்டார்கள். நிலைத்திருக்கணும். நீங்க இதே யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்தை மட்டும் நீங்க வாசித்து பாருங்க. வீட்டுக்கு போய் இன்னைக்கு தயவு செய்து காலையில பைபிளை வாசித்தீங்கன்னா யோவான் எழுதின புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல பனிரெண்டு இடங்களிலே, நீங்க அண்டர்லைன் பண்ணிடுங்க, வீட்டுக்கு போய் பனிரெண்டு இடங்களிலே நிலைத்திருங்கள், நிலைத்திருங்கள், நிலைத்திருங்கள். பன்னெண்டு இடத்துல ஒரு அதிகாரத்துல யோவான் சொல்றார், இயேசு சொல்றார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்.
நிலைத்திருந்தால் என்னில் நிலைத்திருங்கள்,
நீங்க ஆண்டவர் சொல்ற என்னிலே நிலைத்திரு.
நான் உங்களில் நிலைத்திருப்பேன்.
எவ்வளவு அழகான வார்த்தை. இன்னைக்கு யாரோட நம்ம நிலைச்சிருக்கிறோம்? ஃப்ரெண்ட்ஷிப்போடையா, இல்ல நம்மளுடைய பார்ட்னரோடையா, இல்ல நம்ம கடைக்கு வந்து நம்மளை கெடுக்கிற மனுஷனோடையா, யாரோட நம்ம நிலைச்சிருக்கிறோம்? உன் வாழ்க்கை இன்றைக்கு இந்த எட்டாம் மாதத்துல நீ கர்த்தரோடு நிலைத்திருப்பாயானால், கர்த்தரோடு நீ ஐக்கியமாய் இருப்பாயானால் ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்தவே விட மாட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அதனாலதான் சொல்றாங்க, என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும்?
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
கொடுக்கப்படும். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஆகவே இந்த எட்டாம் மாதம் ஆண்டவர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, என் ஜனம் ஒருபோது என்ன செய்ய மாட்டாங்க?
வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை. வேதாகமத்துல நேற்று தியானித்து கொண்டிருந்த போது ஒரு வசனத்தை ஆண்டவர் அதை சுட்டி காட்டினார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு நாலு வாசிக்கலாம்.
பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை.
பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை. புத்தூர் ஏஜி சபை விசுவாசி, நீ பயப்படாத. இந்த எட்டாம் மாதத்துல உன் வாழ்க்கையில என்ன வராது? வெட்கத்தை கர்த்தர் விடவே மாட்டார். நல்ல கைகளை தட்டி நன்றி செலுத்தலாமா? பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை.
நாணாதே, லட்சை அடைவதில்லை.
நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. ஆண்டவர் சொல்ல, நீ எந்த காரியம் உன் வாழ்க்கையை தொடாதுங்க, எதுவுமே தொடாது. இன்னும் வேதாகமத்துல வாசித்தீங்கன்னா முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது ரெண்டு வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் ஆ அவர்கள் இருக்கும்.
கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அவர்கள் ஆபத்து காலத்திலே
அவர்களுக்கு வருகிற நெருக்கத்திலே, அவர்களுக்கு வருகிற உபத்திரத்திலே, அவருக்கு வருகிற பாடுகளிலே, அவருக்கு வருகிற எல்லா சூழ்நிலைகளிலே
வெட்கப்பட்டு போகாதிருந்து
வெட்கப்பட்டு போகாத இருந்து பஞ்ச காலத்திலே கர்த்தர் புத்தூர் சபை மக்களை திருப்தியாக்க போகிறார்.
பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள்.
நல்ல கைகளை தட்டி தேவ ஜனமே, ஆண்டவர் உன்னை ஒருபோதும் வெட்கப்படுத்த விட மாட்டார். ஒரு நாளும் இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். எந்த இடத்துல, எந்த சொந்த பந்தம், எந்த உறவுக்காரர்கள், எந்த நண்பர்கள், எந்த விசுவாசிக்கு முன்னாண்ட வெட்கப்பட்டு தலை குனிஞ்சிங்களோ, இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, எல்லாவற்றுக்கும் பதிலாக இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை தலை நிமிர பண்ணுகிற தேவன் உன் தேவன். ஆண்டவர் உன் தொழிலில், உன் பிசினஸ்ல, உன் பொருளாதாரத்துல, ஆவிக்குரிய ஜீவியத்துல நீ நினைத்திருக்கிற அத்தனை காரியத்திலும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவாருங்க. வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து முடிப்போம். ஏசாயா அறுபத்தி ஒன்னு ஏழு வாக்குத்தத்தமான வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். வாசிக்கலாம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக
PUTHUR A G சபை விசுவாசிகள் வெட்கத்துக்கு பதிலாக
இரட்டத்தனையாய் பலன் வரும்.
ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை இந்த மாதத்துல, இன்னைக்கு இந்த வாரத்துல கர்த்தர் கொடுக்க போறாருங்க. விசுவாசிக்கிறவங்க எல்லாரும் நல்லா கையை தட்டி கையை தட்டி, கர்த்தருடைய வார்த்தை பொய் சொல்லாது, அது ஒருபோதும் தாமதிக்காது, அந்த நிச்சயம் கர்த்தர் தருவார். ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவது இல்லை.
ஆமென்.
வெட்கத்துக்கு பதிலாக, ஆண்டவர் வெட்கப்பட்ட சூழ்நிலைக்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மைகளை, பலனை உனக்கு தருவார்.
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
லட்சைக்கு பதிலாக தங்க பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில்
அது நிமித்தம் தங்கள் குடியிருக்கிற எல்லைகளிலே
இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
இரட்டிப்பான இரட்டத்தனையாய் இரட்டிப்பான சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
நித்திய மகிழ்ச்சி கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்க செய்வாராக. நல்ல கைகளை தட்டி, ஆண்டவரே இந்த வாக்கு தத்தத்தின்படி என் ஆசீர்வதியும். கைகளை உயர்த்தி நம்ம எல்லாம் ஜெபம் பண்ண போறோம், எல்லாம் ஜெபம் பண்ண போறோம். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே இரட்டத்தனையான நன்மை எங்களுக்கு தாங்க. இந்த மாதம் நான் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகக்கூடாது. என் குடும்பத்தில், என் தொழிலில், என்னுடைய பிஸ்னஸில், என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில், என் ஜெப வாழ்க்கையில் எல்லாம் எல்லாருடைய கையை உயர்த்தி கர்த்தருக்கு நேராக உயர்த்தி, நான் சம்பாதிக்கிற பணத்தில் வீணா எங்கே வெக்கப்பட்டு போகக்கூடாது. டாக்டருக்கு முன்னாண்டு நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது. வைத்தியனுக்கு என் வருமானம் போகக்கூடாது. கைகளை உயர்த்தி, ஆண்டவரை என்னுடைய ஊழியத்தில், ஆண்டவர் எல்லா காரியத்தில் நீங்கள் வச்சிருக்கிற நன்மையை நான் சுதந்திரிக்கணும். வாயை திறப்போமா, வாயை திறப்போமா? எங்களோடு பேசின தேவன், எங்களோடு பேசின தேவன் ஆண்டவரை எங்களுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கீங்கப்பா, எவ்வளவு நன்மை, எதிர்பார்த்திராத நன்மைகளை என் கையை செய்ததே என் கையை முடிக்கிற அளவுக்கு இந்த மாதம் எங்களுக்கு நன்மையை கர்த்தர் தாங்கப்பா.